Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசனில் மினி டிராக்டர், ரொட்டவேட்டர், கலப்பை மற்றும் ட்ரெய்லர் இதெல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபர்குசனில் மினி டிராக்டர், ரொட்டவேட்டர், கலப்பை மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்குசனில் அறுபது இருபத்தி எட்டு மேக்ஸ் ப்ரோ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி எட்டு ஹெச்பிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்கிறவங்களோட பெயருக்கு ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பம்பு மைக்கோ பம்புங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். நூற்றி ஐம்பது சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டிராக்டர் கூடவே அஞ்சு கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் ஸ்ப்ரிங் கலப்பைங்க. இந்த கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. ஒன்னே ஹால் இன்ச் ஆம் கலப்பைங்க. கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துட்றாங்க. இருபது கத்தி ரொட்டவேட்டருங்க மற்றும் ஒரு ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. இந்த வண்டி, ரொட்டவேட்டர், கலப்பை, ட்ரெய்லர் இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலேருந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபுல் செட்டாக ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுன்னா டிராக்டருக்கு மட்டும் விலை நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் டிராக்டருக்கு மட்டும் விலை கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.